சுயாதீன ஊடகவியலாளர் போரத்தினால் கௌரவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடியை தலைமையகமாக கொண்டு இயங்கும் சுயாதீன ஊடகவியலாளர் போரத்தின் 2024-2025 வருடத்திற்கான பொதுச்சபை கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை மூன் ஹாலிடே தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதன்போது தேசிய மட்டத்தில் சாதனை படைத்த உறுப்பினர் NMM Faiz மற்றும் காப்போத்த உயர்தர கணித பிரிவில் சிறந்த பெறுபேற்றை பெற்று பொறியியல் துறைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள போரத்தின் உறுப்பினரின் புதல்வர் MA Arzak Ahmed ஆகியோருக்கு நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் அஷேக் TM Ansar Naleemi பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இப்பொதுச்சபை கூட்டத்தில் சுயாதீன ஊடகவியலாளர் போரத்தின் புதிய நிர்வாக சபை தெரிவு இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் ஊடகவியலாளர்களான MACM Jalees தலைவராகவும், MHM Anwar செயலாளராகவும், M Abdul Rahman பொருளாளராகவும் 13 பேர் கொண்ட நிர்வாக சபையும் தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
QATAR இல் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். QATAR இல் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.